உழைக்கிறதே வந்து அந்த ஒவ்வொரு மாதம் சேலரிலையுமே நான் வந்து எனக்கு என்ன வீடு இருக்குது, ஆட்டோக்கு செலவுக்கு தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் அதை ஃபுல்லாகவே வந்து நான் வெளியே தான் பண்ணிகிட்ருக்கேன். இன்னமும் பண்ணுவேன். அதான் தான் ஆண்டவன்கிட்ட கேட்குறேன் வந்து எனக்கு உடல் ஆரோக்கியம்தான் கொஞ்சம் அதாக இருக்குது. உழைக்க கொடுத்தாருன்னு வச்சு இது பண்ண வச்சுக்கோங்களேன், இன்னும் காலம் வந்து எவ்வளவோ இதுக்கள் கூட வர்றது ஒன்றும். அதுக்கு அப்படியே நினச்சாருன்னா என்னைய ஃபுல்லாக சர்வீஸ் ஃபுல்லாக இன்னும் 7 வருஷம் வைக்கிறாரா எப்படின்னு தெரில. அந்த இறைவன்கிட்ட கேட்போம். இந்த ஆனந்த விகடனுக்கு வந்து நான் என் பொண்ணை வந்து இந்த மாதிரி ஒரு சிலையாக செஞ்சு இந்த கொடுத்து இது பண்ணி என்றைக்குமே எங்கள் ஃபேமிலியிலையும் சரி யாருமே இந்த இதை ஆனந்த விகடனை மறக்காத அளவுக்கு எங்களுக்கு எனக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதை வந்து நான் என்ன சொல்கிறது, வாழ்க்கையிலே இது பண்ணவே முடியாது.
அம்மா அம்மா, இது மாதிரி கோடி ஜனனி இருக்காங்க உங்களுக்காக.
ரொம்ப நன்றி, நன்றி, thanks.
ஓகேயா?
சரி.
நீங்க கவலையே படாதீங்க. உங்களுக்காக நாங்க ப்ரே பண்ணிக்கிறோம். உங்க உடல் நிலைலாம் நல்லா இருக்கும். நீங்க நல்லதே பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஏன்னா பண்ற விஷயத்த சொல்லி காட்டக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம நினைக்காத அளவுக்கு நிறைய விஷயம் பண்ணிருக்காங்க. அது வெளியில யாருக்கும் தெரியாது. அதனாலதான் இன்னைக்கு இவங்க தர்ம தேவதையா இன்னைக்கு அவள் விருதுகள் இங்க நின்னுட்டு இருக்காங்க.